சர்க்கரை அளவு நமக்கு குறைவதற்கு, ஸோ HbA1c level குறையவே இல்லைங்க, 8 பாயிண்ட் இருக்குது, 9 பாயிண்ட் வரைக்கும் போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது 3 மாதங்களுக்கு ஒரு முறை ரத்த சர்க்கரை அளவை நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது எந்த அளவில் இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன பண்ணலாம்? இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா, சில வருடங்களாக எனக்கு வந்து சுகர் இருக்குங்க, சில வருடங்களாக சுகர் இருக்குது, HbA1c level இவ்வளோ இருக்குது, உணவு எடுத்து அதுக்கப்புறம் போஸ்ட் பிராண்டியல் சுகர் லெவல் வந்து ஒரு 300 அபவ் 400 இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ இதையெல்லாம் நம்ம எப்படி சரி செய்யலாம்? சரி செய்கிறதுக்கான வழிமுறைகள் மூலம் பெஸ்ட்டு டயட் இது தாங்க, இதை சாப்பிட்டா நல்லாவே நமக்கு சுகர் குறையும், இல்லை இந்த மூலிகையை நம்ம பயன்படுத்தினா நல்லாவே நமக்கு சுகர் குறையும் அப்படின்னு சொன்னால் என்னென்ன மூலிகைகள் அப்படின்றத பார்க்கலாம்.
உணவு
ஏன்னா ஏற்கனவே இந்த மதுமேகம், நீரிழிவு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டயபிட்டிஸ் மெலிட்டஸை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருக்கிறோம். இந்தந்த மூலிகைகள், அதன் பயன்பாடு, நம்ம வீட்டிலே ரெடி பண்ணக்கூடிய மருத்துவ குறிப்புகள் எல்லாமே நம்ம பார்க்கலாம்.
சுகர்
எனக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. 400 இருக்குது, HbA1c 8 or 9 இந்த ஸ்டேஜில் இருக்குன்னு சொல்லும்பொழுது நம்ம என்ன பண்ணலாம்னா, ஒரு நாளைக்கு 3 வேளை கூட பயன்படுத்தலாம். ஹாஃப் டீஸ்பூன் ஒரு 3-4 கிராம் தண்ணீரில் கலந்து உணவு எடுப்பதற்கு முன்னாடி நம்ம எடுத்துகிட்டு வரணும். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. சர்க்கரை அளவு நமக்கு குறைவதற்கு, ஸோ HbA1c level குறையவே இல்லைங்க, 8 பாயிண்ட் இருக்குது, 9 பாயிண்ட் வரைக்கும் போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது 3 மாதங்களுக்கு ஒரு முறை ரத்த சர்க்கரை அளவை நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது எந்த அளவில் இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது அதிகரிச்சுக்கிட்டே இருக்குன்னா சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணுறது இம்பார்ட்டண்ட். இப்போ சுகரை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு கான்செப்ட் நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா 3 விஷயங்கள் கவனமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னன்னு பார்த்தோம்னா, இப்போ சுகர் இருக்குன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது டயட், உணவு முறை, உணவு திட்டம். கரெக்டாக ஒரு வந்து இந்த டயட்டை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம்னா ஈஸியாக நம்ம வந்து டயட்லேயே சுகரை குறைக்க முடியும். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப கரெக்டாக டயட் ஃபாலோ பண்ணிட்டு இதை நான் கண்ட்ரோல் பண்ணி காட்டுறேன் அப்படின்ட்டு சேலஞ்சிங்காகவே கண்ட்ரோல் பண்ணிவிடுவாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த டயட் மெடிசனே இல்லாமல் டயட்டில் கண்ட்ரோல் பண்ணுறவங்க இருக்காங்க. ஸ்டார்டிங்லேயே ஃபஸ்ட்டு டைம் வந்து சுகர் இருக்குன்னு எனக்கு தெரியுது, இல்லை பார்டர்லைன் டயபிட்டிஸ்ன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போதே நம்ம வந்து டயட் கரெக்டாக எடுக்கும்போது சுகர் நமக்கு கண்ட்ரோலில் வந்துடும். ஒரு 2 மந்த்ஸ்க்குள்ளே கிளியர் ஆகிடுது. இதுவே ஒரு சிலர் நான் டயட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுவாங்க, ஒரு 10 to 15 days follow பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் முடியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு டயட்டும் சரியாக ஃபாலோ பண்ணுறது கிடையாது. இதற்கான மெடிசன், சப்போர்ட்டிவ் மெடிசன்ஸோ இல்லை ஹெர்பல்ஸோ எதுவும் எடுக்காமல் சுகர் லெவல் படிப்படியாக நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன பண்ணலாம்? இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா சில வருடங்களாக எனக்கு வந்து சுகர் இருக்குங்க, சில வருடங்களாக சுகர் இருக்குது, HbA1c level இவ்வளோ இருக்குது, உணவு எடுத்து அதுக்கப்புறம் போஸ்ட் பிராண்டியல் சுகர் லெவல் வந்து ஒரு 300 அபவ் 400 இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ இதையெல்லாம் நம்ம எப்படி சரி செய்யலாம், சரி செய்கிறதுக்கான வழிமுறைகள் என்ன, உணவு முறை மூலம் பெஸ்ட்டு டயட் இது தாங்க, இதை சாப்பிட்டா நல்லாவே நமக்கு சுகர் குறையும், இல்லை இந்த மூலிகையை நம்ம பயன்படுத்தினா நல்லாவே நமக்கு சுகர் குறையும் அப்படின்னு சொன்னால் என்னென்ன மூலிகைகள் அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா ஏற்கனவே இந்த மதுமேகம், நீரிழிவு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டயபிட்டிஸ் மெலிட்டஸை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருக்கிறோம். இந்தந்த மூலிகைகள், அதன் பயன்பாடு, நம்ம வீட்டிலே ரெடி பண்ணக்கூடிய மருத்துவ குறிப்புகள் எல்லாமே நம்ம பார்த்துருக்குறோம். இந்த பதிவிலும் அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு மருந்து பார்க்கலாம். ஸோ இது ஆண்கள் பெண்கள் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மெடிசனை. ஸோ பொதுவாக இதில் வந்து பார்த்தோம்னா மதுமேக சூரணம்ன்ற ஒரு மெடிசன் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எப்படி வந்து சுகர் இருக்கிறவங்க வெந்தயம் யூஸ் பண்ணுறீங்க, ஆவாரம் பூ யூஸ் பண்ணுறீங்க, அடுத்து முக்கியமாக திரிஃபலா சூரணம் இதுவும் யூஸ் பண்ணுறீங்க. அதே மாதிரி தான் இந்த மதுமேக சூரணம் ஒரு முக்கியமான மருந்து. இதில் இருக்கக்கூடிய மூலிகைகள் துவர்ப்பு மற்றும் கசப்பு கார்ப்பு தன்மை இருக்கக்கூடிய இந்த சுவைகளில் இருக்கக்கூடிய மூலிகைகளை இதில் சேர்த்து சித்தால கொடுத்துருப்பாங்க. இதையும் நம்ம பயன்படுத்தலாம். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா சிம்பிளாக 2 மூலிகையை இதனோட சேர்த்து பயன்படுத்தலாம். ஏற்கனவே நான் வந்து ஆவாரம் பூ டீ குடிக்கிறேன், ஆவாரம் பூ ஜூஸ் குடிக்கிறேன், இல்லை வெந்தயம் வந்து காலையிலே நான் கொஞ்சம் சாப்பிட்றேங்க, முளை கட்டிய வெந்தயம் சாப்பிட்றேன், அப்படியெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாலும் இதை அதனோட சேர்த்து நம்ம பயன்படுத்தும் பொழுது நல்ல ரிசல்ட் இருக்கும். வேறு மருந்து முறைகளும் நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். மாதம் 2 முறை சுகர் லெவல் நம்ம செக் பண்ணிக்கணும். ரொம்ப லோ சுகர் ஆகிடக்கூடாது. ஸோ அதற்கேற்ற மாதிரி நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது சுகர் லெவல் நமக்கு நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த 2 மூலிகைகள் என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். ஒன்று வந்து வால் மிளகு. ஸோ நார்மலாக நம்ம மிளகு பார்த்துருப்போம். இதனுடைய மருத்துவ குணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ அதே மாதிரி தான் வால்மிளகு வெரி எஃபெக்டிவ் ஹெர்ப் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த டயபெட்டிஸ் இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப எஃபெக்டிவான நல்ல பலன் தரக்கூடிய ஒரு மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா வால்மிளகு. வால்மிளகு இதனோட ஸ்பெஷல் கேரக்டர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா குடல் பகுதியை சுத்தம் செய்யக்கூடியது, ரத்தத்தில் சர்க்கரை அளவை நமக்கு குறைய செய்யக்கூடியது, இன்சுலின் சுரப்பை வந்து அதிகரிக்கும். ஸோ இதில் இருக்கக்கூடிய ஆல்கலாய்ட்ஸ் குடல் பகுதியில் கழிவுகள் இருந்தாலும் நம்ம பாடியில் இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் இது நமக்கு சரி செய்து இது ஒரு பெஸ்ட் பிளட் பியூரிஃபையர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீண்ட நாட்களாக நமக்கு வந்து ரத்தத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதை சரி செய்யறதுக்கு வால் மிளகு நமக்கு பயன்படுது. இதனோட சேர்க்கக்கூடிய இன்னும் ஒரு மூலிகை என்னன்னு பார்த்தோம்னா ஓமம். ஸோ ஓமம் பற்றி நமக்கே நல்லா தெரியும். ஸோ டைஜஷனுக்கு வெரி வெரி இம்பார்ட்டண்ட் அண்ட் அதே சமயம் சுகர் லெவலை குறைக்கும். இதில் முக்கியமாக குரசாணி ஓமம் அப்படின்ற ஒரு டைப் இருக்குது. கொஞ்சம் காரத்தன்மையும் வாசனையும் அதிகமாக இருக்கும் நார்மலாக நம்ம பயன்படுத்தக்கூடிய ஓமத்தை காட்டிலும்.
இதை ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணும்போது பெஸ்ட் இம்ப்ரூவ்மெண்ட் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ பெஸ்ட் இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னு சொன்னால் இதில் இருக்கக்கூடிய ஃபைபர் கண்டென்ட். ஓமம் நம்ம எடுக்கும்பொழுதே என்ன ஆகும்னா டைஜஷன் நமக்கு நல்லாயிருக்கும். அதே சமயம் நம்ம எதா சுகர் இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி பாடி பெயின் வருது, நரம்புகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்னு சொல்லுவோம். கால் பாதங்களில் எரிச்சல் இருக்கிறது, புண்கள், நிறைய பேருக்கு டயபெட்டிக் அல்சர் ஏற்படுது. இதையெல்லாம் சரி செய்யறதுக்கு ஓமம் நமக்கு பயன்படுது அப்படின்னு சொல்லலாம். அப்போது வால்மிளகு, ஓமம் ரெண்டு மூலிகையும் சம அளவு எடுத்துக்கணும். ஸோ 50 கிராம் வால்மிளகு எடுக்கிறோன்னா 50 கிராம் ஓமம், ரெண்டுத்தையும் நல்லா லேசாக வறுத்து ஃபைன் பவுடராக ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இது கூட கொஞ்சமாக ஒரு 4-5 சிட்டிகை பிஞ்சு வந்து நம்ம பெருங்காயம் சேர்த்து கலந்து எடுத்து வச்சுக்கணும். இந்த பவுடர் ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ ஒரு நாளைக்கு 2 வேளை பயன்படுத்தும் பொழுது நல்ல ரிசல்ட் இருக்கும். சுகர் லெவல் எனக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. 400 இருக்குது, HbA1c 8 or 9 இந்த ஸ்டேஜில் இருக்குன்னு சொல்லும்பொழுது நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு நாளைக்கு 3 வேளை கூட பயன்படுத்தலாம். ஹாஃப் டீஸ்பூன் ஒரு 3-4 கிராம் தண்ணீரில் கலந்து உணவு எடுப்பதற்கு முன்னாடி நம்ம எடுத்துகிட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி ரெகுலராக நம்ம பயன்படுத்தும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவு நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ பிளட் சுகர் லெவல் நமக்கு குறையிறதுக்கு இது முக்கியமான ஒரு வழிமுறையாகவும் இந்த மூலிகை வந்து நம்ம உடலில் பிளட் சுகர் லெவலை குறைக்கிறதுக்கும் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரெகுலராக இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது பிளட் சுகர் லெவல் நமக்கு குறையும். அதே சமயம் உணவு முறையில் அதிக கவனம் தேவை. இது நமக்கு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் இந்த 2 மூலிகையும் பயன்படுது. இதனோட நான் வந்து மதுமேக சூரணம் சாப்பிட்றேன், நாவல் கொட்டை சாப்பிட்றதுனாலும் சாப்பிடலாம். ஏதாவது ஒன்று எடுத்தால் போதும். ஸோ இந்த 2 மூலிகையும் நம்ம ரெகுலராக பயன்படுத்தும் பொழுது இதனோட மதுமேக சூரணம் ஆர் நம்ம வந்து நாவல் கொட்டை சூரணம் ஏதாவது ஒன்று எடுத்தால் கூட போதும். ஸோ ரெகுலராக இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு பிளட் சுகர் லெவலை நம்ம டெஸ்ட் பண்ணிக்கிட்டே வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. அதே சமயம் கால் மதமதப்பு அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இது ரொம்ப முக்கியம். கால் மதமதப்பு இருக்கிறவங்க ஸ்பெஷலாக என்ன செய்யலாம்ன்றதும் நான் சொல்கிறேன். நரம்புகள் பலவீனமாகும் பொழுது தான் நமக்கு கால்களில் இந்த பிரச்சனை ஏற்படுது. கால்களில் ஏற்படக்கூடிய இந்த மதமதப்பு சரியாகணும்னா ரெகுலராக சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணுறது இம்பார்ட்டண்ட். என்ன விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக காலில் வந்து ரொம்ப மதமதப்பு இருக்குது, டயபெட்டிக் அல்சர் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை சரி செய்கிறதுக்கு சில விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணணும். இதில் தைல வகைகள் சித்த மருத்துவத்தில் அதை நம்ம ஃபாலோ பண்ணலாம். முக்கியமாக சிட்ராமுற்றி தைலம் அல்லது குறுந்தொட்டி தைலம், 2 தைலத்தில் ஏதாவது ஒன்று காலில் நல்லா அப்ளை பண்ணிக்கணும். டெய்லி நைட்டு நம்ம என்ன பண்ணோம், கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணீரில் திரிஃபலா சூர்ணம் அல்லது கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்து கால்களை அதில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த தைலம் வந்து லேசாக அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். சரி, எப்படின்னா கால் பாதம், பாதத்துக்கு மேல் பகுதி, அதுக்கப்புறம் இந்த ஆங்கிள் ஜாயிண்ட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா அந்த இடம், அதுக்கப்புறம் காஃப் மசில்ஸ், இந்த இடத்துலலாம் நல்லா நம்ம ஜென்டிலாக மசாஜ் பண்ணிக்கிட்டே வரும்பொழுது நரம்புகள் மற்றும் இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். டாப்ளர் டெஸ்ட்லாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ அப்போ வந்து பிளட் சர்க்குலேஷன் குறையுதுன்னா இந்த தைலத்தை மசாஜ் பண்ணிக்கிட்டே வரும்பொழுது காலில் இருக்கக்கூடிய நம்னஸ், அந்த மரத்து போகிற உணர்வும் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. ஸோ இந்த பதிவில் சுகர் லெவல் குறையிறதுக்கு என்ன செய்யலாம், முக்கியமான மூலிகை முறைகளை பற்றி பார்த்தோம். இது தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.